காஞ்சிபுரத்தில் இருக்க மிக பழமையான கோயில்களில் ஒன்று இந்த குமரக்கோட்டம் முருகன் கோயிலுங்க. இது பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயிலுக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளதுங்க. இதுதாங்க சரவண பொய்கை தீர்த்தம். எதிர்க்க தெரிய கோபுரம் காமாட்சி அம்மன் கோயிலோடது. காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பின்னாடியே இருக்க இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் நூற்றாண்டில் கந்த புராணம் அரங்கேற்றப்பட்ட ஸ்தலமாகும். அது மட்டும் இல்லைங்க, பிரம்மனுக்கு பிரணவ மந்திரம் மறந்ததால அவரை சிறைப்படுத்தி விட்டு அவருடைய தொழிலை முருகன் செய்வது போல காட்சி அளிக்கும் ஸ்தலம் இந்த ஸ்தலமாகும். ருத்ராட்ச மாலையோட கமண்டலத்தோட காட்சியளிக்கும் ஒரு சிறப்பான தலம். இந்த அழகான கோயில் காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கும் இடையில அமைந்திருக்கு. கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஸ்தலங்கள்ல ஒன்று இதுங்க.